ஓம் முருகா வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூரிலிருந்து உன்னை தேடி நற்செய்தியோடு வந்துள்ளேன். உனக்கான விஷயங்களை சிறப்பாக செய்து கொடுக்கவும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கி உனக்கு நிம்மதியையும் மன நிறைவையும் கொடுப்பதற்காகவும் திருப்தியோடு உன்னை வாழ வைப்பதற்காகவும் உன்னுடைய முருகன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வேலும் மயிலும் சேவலும் துணை என்கின்ற ஒரு மந்திரம் எப்பொழுதும் உன் மனதில் இருக்குமே ஆனால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் நீங்கிக் கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் உனக்காக எப்பொழுதும் நான் செய்து கொடுக்க தயாராக இருக்கையில் வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு எப்பொழுதும் தோன்றவே கூடாது. இந்த வேலனுடைய முகம் உன் கண்களில் எப்பொழுதும் நிறைந்திருக்குமானால் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் நிறைந்தே இருக்கும். உனக்கு நலம் நிறைந்த வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி நானும் வருகின்றேன். எப்படி துன்பம் என்று ஒன்று வந்தாலோ, பிரச்சனை என்று ஒன்று வந்தாலோ, உன் மனம் வலிகளால் துடித்தாலோ நீ என்னுடைய ஆலயத்திற்கு என்னை தேடி வருகின்றாயோ அதுபோல உன்னுடைய பிரார்த்தனைகளை கேட்டு என் குழந்தையாகிய நீ கவலைப்படுவதை பார்த்து உடனே நானும் உன்னை தேடி நீ இருக்கும் இடத்திற்கு வந்து உனக்கு ஆறுதலையும் அந்த இடத்தில் உனக்கு மகிழ்ச்சியையும் கொடுக்க நான் விரைந்து வந்து விடுகின்றேன். யார் மூலமாகவாவது ஏதாவது ஒரு வித உதவி கிடைத்தால் உன் வாழ்க்கை நிலை மாறும். யார் மூலமாவது ஏதாவது ஒரு நன்மை நடந்தால் நம்முடைய வாழ்க்கை நிலை மாறும் என்று பிற மனிதர்களை எதிர்பார்த்து நிற்பதை காட்டிலும் இந்த முருகனுடைய வருகை உன் வாழ்விற்கு பேரதிசயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். எந்த உதவியெல்லாம் பிறர் மூலமாக கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அத்தனை உதவிகளும் நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இந்த முருக கடவுளிடமிருந்து உனக்கு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள். எத்தனையோ பக்தர்கள் என்னை தேடி வந்த பொழுதிலும் அனைவருக்கும் என்னுடைய அருள் பரிபூரணமாக கிடைத்து விடுகின்றதா என்று கேட்டால் ஒருவருடைய நிலையிலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய அருள் முழுமையாக கிடைப்பது சில பேருக்கு கேள்விக்குறியாகி விடுகின்றது. அதற்கு முக்கியமான காரணம் அவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கும் அந்த கர்ம வினைகள்தான். பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியமானாலும் சரி பாவமானாலும் சரி அது இந்த ஜென்மத்தில் தொடர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையை வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, ஆனால் அந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் மாறி என்னுடைய பரிபூரண அருள் உனக்கு கிடைக்க பெற்று நான் உன் வாழ்க்கையில் முழுவதுமாக நிறைந்திருக்கின்றேன். என்னை தேடி வரக்கூடிய பக்தர்களுக்கு பரிபூரண அருளை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும் என்று அவர்களுடைய கர்மாக்களை அழிக்க எல்லா வகையிலும் வாழ்க்கையில் திருவிளையாடல்களை நடத்தி கொண்டிருக்கின்றேன். அந்த திருவிளையாடல்களையெல்லாம் அவர்கள் கஷ்டமாகவும் கடினமாகவும் பார்த்தால் என் மீதான பக்தி அதிகப்படாது. முருகன் நம் வாழ்க்கையில் நுழைந்து விட்டான், ஏதோ ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றான், அதற்காகத்தான் இத்தனை மாறுதல்கள் நம் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கின்றது என்று நம்பிக்கையோடு வாழ்க்கையில் பயணம் செய்ய தொடங்கினால் அவர்களுக்கு என்னுடைய அருள் பரிபூரணமாக நிறைவாக மனதிற்குள்ளும் உடலிற்குள்ளும் புகுந்து நான் ஆட்சி செய்ய ஆரம்பித்து விடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையில் என்னை வணங்குபவர்களுக்கு ஏராளமான அற்புதங்களையெல்லாம் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கின்றேன். அதே வகையில் என்னுடைய வாக்கினை கேட்கும் பொழுதே நீ என் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கையையும் பக்தியையும் செலுத்துகின்றாய் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாக்கை நீ கேட்கும் பொழுது மனதிற்குள் எந்த அளவிற்கு நம்பிக்கையை வைத்து என்னை வணங்குகின்றாய், எந்த அளவிற்கு இந்த முருகன் உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று விரும்புகின்றாய் என்கின்ற உன் எண்ணம் எனக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. எதுவுமே வீண் போகாது என் குழந்தையே. நீ எனக்காக செலவிட்ட ஒவ்வொரு நேரமும் பல மடங்காக நானும் உனக்காக செலவிட்டு உன் வாழ்க்கை நிலையை மாற்றி கொடுப்பேன். விலை மதிப்பற்ற நேரத்தை எனக்காக நீ கொடுக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எல்லையற்ற இன்பத்தை நான் கொடுக்க மாட்டேனா? நிச்சயமாக உன் வாழ்க்கை நிலையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உன் வாழ்க்கையை பார்த்து பிறர் வியப்படையக்கூடிய அளவிற்கு மாற்றத்தையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். சில விஷயங்கள் கிடைக்காததாலும் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இன்னும் நடந்து முடியாததாலும் நீ எத்தனை கவலைக்கு உட்படுகின்றாய் என்பதை அறிந்து அந்த கவலைகளில் இருந்து உன்னை முழுவதுமாக விடுவிக்கத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். வாழ்க்கை என்னும் துன்பத்தில் துன்பம் மட்டுமே அதிகமாக நிறைந்திருப்பது போல ஒரு எண்ணம் வைத்தால் அது துன்ப நிலைக்கு தான் கொண்டு செல்லும். வாழ்க்கை என்கின்ற இன்பமான பயணத்தில் என்று நினைக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை ஏராளமான நன்மைகளை பெறத் தொடங்கிவிடும். எதை நாம் எப்படி பார்க்கின்றோம் என்பதில்தானே அர்த்தம் இருக்கின்றது. பிரச்சனை சிறிதா பெரிதா என்று பார்ப்பதை காட்டிலும் பிரச்சனைகளை பற்றி அதிகமாக நினைத்து கொண்டு வருந்தாமல் எல்லாம் காலத்தில் வந்தது காலப்போக்கிலேயே சரியாகிவிடும் என்கின்ற மனதைரியத்தோடு பக்குவத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நீ பார்க்கக்கூடிய விஷயத்தில் துன்பங்கள் பெருமளவு தெரிந்தால் உன் வாழ்க்கையே சூன்யமாகி விடுகின்றது. பார்க்கக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்த எல்லாவற்றையும் எடுத்து பார்த்தால் அது வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக வாழக்கூடிய தருணத்தில் கொண்டு செல்லுகின்றது.
என் அன்பு குழந்தையே, ஏமாற்றத்தை சந்தித்த நீ இனி ஏற்றத்தை சந்திப்பாய். நடக்காத விஷயங்கள் எல்லாம் இனி நல்லபடியாக நடக்கும். நீ நினைத்த காரியத்தில் நீ வெற்றிதான் அடைவாய். எதற்காக இத்தனை தோல்விகளை நான் சந்தித்தேன் என்று எண்ணிக்கொண்டிருப்பதை விட அத்தனையும் நம் வாழ்விற்கு நிச்சயம் உபயோகமானதாக இருக்கும் என்று அதை உபயோகப்படுத்த தொடங்கினால் உன் வாழ்க்கை நிலை நிச்சயமாக மாறும். எந்த விஷயங்கள் எல்லாம் முக்கியம் என்று உனக்கே தெரிந்திருக்கின்றது. அதில்தான் நீ கவனம் செலுத்த வேண்டும் என்று உனக்கே தெரிந்திருக்கின்றது. அப்படி இருக்கையில் வேறு திசை செல்வது நியாயமா? உன்னை காப்பாற்ற, உன்னை இந்த வாழ்க்கையில் மேல் மேம்படுத்த நான் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை பின்னோக்கி இழுக்கக்கூடிய விஷயங்களையும் உன் வாழ்வின் நலனை தடுக்கக்கூடிய விஷயங்களிலும் நீ ஈடுபடலாமா? என் அன்பு குழந்தையே, உன் கரம் பிடித்து நான் உன்னை முன்னேற்ற பாதையில் இழுக்கின்றேன். பின்னிருந்து சிலர் உன்னை தீய பாதைக்கு அழைக்கின்றார்கள் என்றால் உன்னுடைய அடுத்த அடி என் பக்கம் இருக்குமா, அவர்கள் பக்கம் இருக்குமா? சற்று சிந்தித்து யோசித்து உன் வாழ்க்கை நிலை மாற வேண்டும் என்றால் நீ என்னோடு பயணம் செய்ய வேண்டும் என்பதை முழுமையாக தெரிந்து கொள். என் ப கரத்தை நீ பற்றி விட்டாய், நான் உன் கரத்தை விடப்போவது இல்லை. நீ என் கரத்தை விடாமல் இறுக பற்றி கொண்டு முன்னேறி என் பின்னே வந்தால் உன் வாழ்க்கை, உன் லட்சியம் எதுவோ அந்த இடத்திற்கு நீ சுலபமாக வந்தடையலாம். எந்த ஒரு தீய எண்ணங்களுக்கும் தீய சக்திகளுக்கும் உன்னுடைய மனதிலும் வாழ்விலும் இடம் தராமல் என்னுடைய மந்திரங்களும் என்னுடைய திரு உருவ தரிசனமும் உன்னை காத்து அருளும். எப்பொழுது எல்லாம் என் பிள்ளையாக நீ மாற வேண்டும் என்று மனதளவிற்குள் முழுமையாக நினைக்கின்றாயோ அப்பொழுதே நான் உன்னுள் இறங்கி செயல்பட தொடங்கிவிட்டேன். நல்ல காலம் இனி உன் வாழ்வில் பிறந்திடும். என் பின்னால் வந்து நீ வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கை நிலை உயரும். நல்லது நடக்கும்.